Hi guys, welcome to Surya Stories YouTube channel. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்ததுலேருந்து நான் என்னெல்லாம் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்தோடனே எல்லாருக்கும் முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலை கடனை முடித்த உடனே காஃபி போட்டு குடிக்கிறது தான். காஃபி போட்டு குடித்தா மட்டும்தான் வந்து அன்றைக்கி நாள் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும். ஸோ நான் ஒரு பக்கம் பாலும் இன்னொரு பக்கம் வந்து சாத சாப்பாடு செய்கிறதுக்காக ஒலையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஃபி தான் ரெடி பண்ணுறேன். ஆக்சுவலி நான் காஃபியை விட டீ தான் அதிகமாக குடிப்பேன். ஏன்னா வந்து எனக்கு டேக்கி கார்டியா, ஸோ அதனால் வந்து காஃபி அதிகமாக குடிக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் வந்து ஹார்ட் ரேட் நார்மல் லெவலை விட அதிகமாக துடிக்குதோ அவங்க எல்லாமே மோஸ்ட்லி வந்து காஃபியை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. காஃபி வந்து ஹார்ட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நார்மலாக எல்லாருக்குமே வந்து செவன்ட்டி டூ பீட்ஸ் தான் வந்து நார்மல். ஆனால் வந்து எனக்கு ஹண்ட்ரடுக்கும் மேலே துடிக்கும். ஸோ அந்த மாதிரி டேக்கிகார்டியா இருக்கிறவங்க காஃபியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு டாக்டர் தான் வந்து காஃபியை விட டீ தான் அதிக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் காஃபி டீ ரெண்டுமே வந்து கெட்ட பழக்கம்தான். அடுத்ததாக நான் குழம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று ஒருத்தவங்க வச்சாங்க, அக்கா ஒருத்தவங்க வச்சாங்க. அது கேட்டதுலேருந்து எனக்கும் வைக்கணும்னு ஆசையாயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, வாழைக்காய்லாம் போட்டு கருவாடு போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு முள்ளங்கியை நல்லா கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். ஏன்னா வந்து முள்ளங்கி வந்து நம்ம புளி கரைசலில் வேக வச்சோன்னா வேகாது சீக்கிரமாக. அதனால் முள்ளங்கியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு செய்யணும். சாப்பாடு வடிச்சு வடிக்கிறேன். சாப்பாடு வெந்துருச்சு, இப்போ வடித்து எடுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் என்னென்ன காய் பாருங்கள். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், முள்ளங்கி எல்லாமே போட்டு தான் வந்து இன்றைக்கி ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலில் வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா அதை வந்து கலக்கி விடணும். அதுக்கப்புறம் தக்காளி தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வதக்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்க வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போடுறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய காய் போடுறோம் இல்லைங்களா, உருளைக்கிழங்கு வாழைக்காய்லாம் ரொம்ப கேஸ்ட்ரிக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பெருங்காயமும் போடுறோம். பூண்டும் வந்து நம்ம பச்சையாக உரித்து கட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துட்டு செய்கிறேன். ஸோ இதெல்லாம் வதக்கிட்டு ஹீரோவான கருவாடை போடுறோம். கருவாடு வறுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போவே போட்டுட்டோம் அப்படின்னா குழம்புல கலங்கிட்டோம்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நல்ல வாசனையாக இருக்கும் குழம்பு. அப்புறம் காய்கறி எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற காய்கறி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லா காய்கறியும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டு, பெருங்காயம் போட்டதுனால அடி பிடிக்குங்க, அதனால் வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் போடணும். நான் காரமாக வைப்பேன், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே வந்து மிளகாத்தூள் போடுவேன். அந்த எண்ணெயிலே நம்ம மிளகாத்தூளை கலக்கும்போது கலர்ஃபுல்லாக தெரியும் குழம்பு, அதனால தான் எண்ணெயிலே கலக்கினேன். அதுக்கப்புறம் ஊற வச்ச புளி தண்ணியை வந்து ஊற்றுறோம். புளியை நல்லா கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கரைச்சி தேவையான அளவுக்கு அந்த சக்கை சக்கையாகிற அளவுக்கு புழிஞ்சி அதை ஊற்றணும் புளியை.
அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் எதுக்கு அந்த இதுவில் போட்டு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே நைட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பவுல் பவுலில் வந்து அந்த கிண்ணத்தில் உப்பும் கல் உப்பும் அதுக்கப்புறம் ஒரு சொம்பு ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணியும் வச்சுருவேன். அதை மார்னிங் தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ முட்டையும் கழுவி அதிலே போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம வீடு பெருக்கிற வேலைங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். வீடெல்லாம் க்ளீனாக பெருக்கி எடுத்துகிட்டு வந்து குவிச்சு போட்டுருவேன். அதுக்கப்புறம் வாசல் தெளிப்பேன். நாங்கள் இருக்கிறது ஆக்சுவலாக மாடியிலங்க. மாடியிலன்னு சொல்லிவிட்டு வாசல் பெருக்காமலாம் விட மாட்டேன். வாசல் ஃபுல்லாக பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம் மட்டும் போட மாட்டேன். அடுத்ததாக பாத்திரம் தேய்க்கிற வேலை தாங்க. குழம்பு வேலை, சாப்பாடு வடிக்கிறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இட்லியும் ஊற்றி வச்சு எடுத்து எடுத்தாச்சு. அடுத்ததாக பாத்திரம் கழுவுறது தாங்க. ஸோ எல்லா பாத்திரத்தையும் கழுவி எப்போவுமே பால் பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுருவேன். எதுக்காகனா நான்வெஜ் ஏதாச்சும் கழுவுறோம் இல்லைங்களா, இன்றைக்கி கருவாடெலாம் கழுவணும், அந்த தண்ணி அதில் தேங்கி நிற்கணும் அப்படிங்கிறதுனால பால் பாத்திரத்தை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருவேன். லாஸ்ட்டாக எல்லாமே தேய்ச்சதுக்கப்புறம் பால் பாத்திரத்தை எடுத்து தேய்ச்சி கழுவி வச்சுருவேங்க. இப்போ எதுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவை எழுப்புறதுக்கு. பாப்பா வந்து நீட் கோச்சிங் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து அவங்கள எழுப்பி விட்டுட்டு வரேன். தண்ணி காஞ்சிருச்சு, எழுந்து ரெடியாக சொல்லு. அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க, நானும் ரெடி ஆயிட்டேன். இதோட நம்மளோட மார்னிங் ரொட்டீன் விளாக் வந்து முடியுதுங்க. எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. உங்களுக்கு காமிச்சது கொஞ்சம் தான். அது மட்டும் இல்லாம பாப்பாக்கு தண்ணி காய வச்சு இட்லி ஊற்றி வச்சுட்டு துணி மடிச்சு வச்சு இந்த வேலை எல்லாமே நான் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு இப்ப வந்து நானும் ரெடி ஆயிட்டு பாப்பாவையும் கிளப்பி அனுப்பிச்சுட்டு இப்ப நான் கடைக்கு கிளம்பி போறேன். போய் கடை ஓப்பன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் என்னோட வேலை பார்த்தீங்கன்னா கடையில தான் இருக்கும். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு மதியம் ஃபோர் ஓ கிளாக் போயிட்டு கடை ஷாப் வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ இதாங்க நம்மளோட மார்னிங் ரொட்டீன் விளாக். இது என்னோட மட்டும் கிடையாது, என்ன என்ன போல வேலை செய்யற எல்லா பெண்களுமே வந்து மார்னிங் வீட்டுல எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமே ஆஃபீஸ்க்கோ இல்லை வேலைக்கோ போயிட்டு அங்கேயும் வேலை செஞ்சுட்டு வந்து மறுபடியும் நைட்டு வந்து இங்க மறுபடியும் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் ஒரு ஜென்ஸ் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒய்ஃப்க்கு ஹெல்ப்பா இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்தும் வீட்டில் படுத்து தூங்கணும் அப்படிதான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒய்ஃபோ இல்லை அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ இந்த மாதிரி வீட்டில் வேலை செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போறாங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நீங்க பண்ணுங்க. ஒரு சின்ன நீங்க பண்ற ஹெல்ப் கூட அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ இதோட இந்த விளாக் முடியுதுங்க. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.